அதாவது ஒரு காமன் மேன் வியூட வியூவில் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்படி சாப்பிட்றது இது பண்ணுறது எல்லாத்தையும் அது ஒரு வே ஒரு இதாக எடுத்துக்கிட்டு அதில் ஒன்றுமே இல்லை, அரைச்சமாகவே அரைக்கிறது தான். அது போக உருப்படியாக ஏதாவது ஒரு காரியங்களை பண்ணணும்ங்கிற மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் பேஸ்லேயோ அப்படியே இது பண்ணுற மாதிரி அவங்களுக்கு அந்த கண்ணோட்டத்தில் சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வாழ்கிறதுனா என்னன்னே தெரியாது. வாழ்கிறதுன்னே என்னன்னே தெரியாததுனால அதை பற்றி அவங்களுக்கு ரெஃபர் பண்ணவே தெரில. உண்மையான வாழ்க்கைங்கிறது நீங்கள் அகத்தளவில் எப்படி இருக்கீங்களோ அதுதான் உண்மையான வாழ்க்கை. அகத்தளவில் வந்து ஒரு குழந்தையா இருக்கிறதுக்கு வந்து அது அதுக்கு எப்படி வாழுதுன்னுட்டு சொல்லி சொன்னால் குழந்தை மட்டும்தான் நம்ம உதாரணம் சொல்ல முடியும். குழந்தை வந்து அப்படி இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறது தான் உண்மையிலே வாழ்கிறது. குழந்தை தான் இன்னோசண்ட்டாக இருக்குது, எப்போவுமே எவர் பிரைட்டாக எவர் என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. அதுதான் நம்முடைய இயற்கையான நிலையே அதுதான். இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கையை வந்து ஒரு ஒரு குழப்பமான வாழ்க்கையில தான் பொதுவாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க செய்கிற செயலை வச்சு தான் எல்லாம் மெஷர்மெண்ட் பண்ணுறாங்க, நல்லா வாழ்கிறாங்களா தப்பாக வாழ்கிறாங்களாங்கிறது. இப்போ இந்த இன்னர் லைஃப்பை பற்றியே யாருக்குமே தெரில. அதனால் இது நாம் சொல்லி தான் மற்றவங்களுக்கெல்லாம் தெரியணும். அதனால் நம்ம வந்து அகத்தை பொறுத்தளவில் நீங்கள் சைக்கலாஜிக்கலாக குழந்தை மாதிரி இருக்கிறது தான் இருக்கலே உன்னதமான லைஃப் அது. அந்த குழந்தைத்தனங்கிறது எப்போவுமே நம்மக்கிட்ட நேச்சுரலாகவே இருக்குது. அதனால அதுக்கு நம்ம இடம் கொடுத்தா போதும். ஆனால் அதே நேரத்தில் நம்ம செயல்களை பொறுத்தளவில் நம்ம அறிவு வேலை இருக்குது. அறிவு வச்சு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அது அகத்தை பொறுத்தளவில் ஒரு ரியாக்ஷன் மாதிரி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது எல்லாமே கரெக்டு தான் சொல்லி எடுத்துட்டோம்னு சொன்னால் நம்ம குழந்தையா மாறிடுறோம். எதுலையா தப்பு கண்டுபிடிச்சிங்கன்னா தான் நீங்கள் அறிஞனாக மாறுறீங்க. அகத்தை பொழுதுல நீங்கள் அறிஞனாகக்கூடாது, நீங்களும் குழந்தையா தான் இருக்கணும். அது எல்லாத்துக்கும் ரைட்டு கொடுத்துடணும். நம்ம அகத்தில் என்ன வந்தாலும் ரைட்டு கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா குழந்தையாவே மாறிடுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அகத்தளவில் நல்லா இருக்கீங்க. அதான் உண்மையான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை. அது செயல்கள்ங்கிறது வேற வேற டிபார்ட்மெண்ட், அது டிபார்ட்மெண்ட்டே வேற. அந்த டிபார்ட்மெண்ட்டில் சக்ஸஸ் ஆகணும். ஃபெயிலியராக இருந்தோன்னா ஃபெயிலியரை சரி பண்ணிடணும். சரி பண்ணி நீங்கள் நல்ல நிலைக்கு வரணும்.